ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது வரலட்சுமி விரதத்தோட ஒரு முக்கியமான நேரங்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா வரலட்சுமி விரதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலனாலும் நிச்சயமாக தெரிஞ்சுங்க. நம்ம இல்லத்துக்கே மகாலட்சுமியை வர வச்சு அவளுக்கு தேவையான உபச்சாரங்களெல்லாம் பண்ணி அவங்கக்கிட்ட நமக்கு வேண்டிய வரங்கள், அவங்கள முடிஞ்சால் எங்கள் இல்லத்தில் சாஸ்வதமாக தங்கி இருந்து அனுகிரகம் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு வேண்டக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு பூஜை தான் வரலட்சுமி விரதம். வாத்தியார் ரொம்ப விசேஷமாக நிறைய சொல்லியிருக்காங்க. அழகான ஒரு சிறிய புத்தகம் விரத மகிமை 7 அப்படின்ட்டு அவர் எழுதியிருக்காரு. நிறைய விரதங்களை பற்றி எழுதியிருக்காரு. அதில் இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி நிறைய கொடுத்துருக்காரு. பட் ஆனால் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் நெட்டில் இப்போ சர்ச் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். வரலட்சுமி விரதம்னா எப்படி பண்ணணும், இது யார் பண்ணணும், இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும் அப்படிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ட்டுமே கிடையாது. சுத்தபத்தமாக வீட்டை நம்ம வச்சுண்டு பண்ணாலே போதும், மகாலட்சுமி நிச்சயமாக நம்ம வீட்டுக்கும் வந்து வாசம் பண்ணுவாள். சரி, இப்போது ரொம்ப முக்கியமாக அதிமுக்கியமான சில குறிப்புகளை மட்டும் பார்த்துக்குவோம். இது ரொம்ப பெரிய சப்ஜெக்டுன்றதுனால இது ஃபுல்லாலாம் நம்ம பார்க்க வேண்டாம். முடிஞ்ச உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த பூஜையோட சில குறிப்புகள் எப்படி பண்ணுறது அதை மட்டும் உங்களுக்கு ரைட்டிங்கில் இருக்கும், அதை கொடுத்துட்றோம் பாருங்கள். இப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு டைமிங் அப்படி எடுத்துட்டிங்கன்னா அபிஜித்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம், அதாவது ஒரு உச்சி காலம். அந்த 12 மணி வேளையில் இந்த வரலட்சுமியை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணுறவங்க, முகம் வைத்து பூஜை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அந்த நேரத்தில் தேவியை வந்து ஆவாகனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நிறைய பேர் யோசிப்பாங்க, மகாலட்சுமி பூஜைனாலே ஒரு மாலையில் தானேப்பா உத்தமம், பூஜை வந்து மாலையில் நம்ம பண்ணிக்குவோம், ரொம்ப சிறப்பாக பண்ணிக்குவோம். ஆனால் ஏன் வந்து இந்த டைமிங்கை சூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு விசேஷமான நேரங்க. அது எது அந்த அபிஜித்துன்னு சொல்லக்கூடிய அந்த 12 மணி பகல் உச்சி காலம் 12 மணின்றது ரொம்ப விசேஷம் பொதுவாகவே. அதில் எந்த விதமான தோஷம் அண்டாத ஒரு நேரம். இது ஏன் இப்படி சொல்கிறோன்னா, மாலையில் வந்து ஒரு 2:30 மணிக்கு மேலேயும் உங்களுக்கு மரண யோகம் வந்துடும். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி சித்த யோகம் இருக்கும் போதே ஒரு அபிஜித்தில் நம்ம இந்த மாதிரி மகாலட்சுமியை நம்ம பூஜை ரூமில் ஆவாகனம் பண்ணுறது ரொம்ப ஒரு உத்தமமாக இருக்கும் பொதுவாகவே. பட் ஆனால் அந்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் 8 நினைக்கிறேன், அந்த டைமிங் இருக்கு இல்லையா, அது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரமாக இருக்கும்.
நான் இந்த 28வது நட்சத்திரம் அபிஜித்துன்னு ஒரு விசேஷமான திருநட்சத்திரமே உண்டு வாத்தியார் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த நட்சத்திரமே அப்போ இருக்கும். எப்படி பார்த்தாச்சுன்னா உத்திராடமும் திருவோணமும் கம்பைன் ஆகக்கூடிய இடைப்பட்ட காலம்தான் அபிஜித் திருநட்சத்திரத்தோட அனுகிரகம் வெளிப்பாடு உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார் பாருங்க. அப்போது உத்திராடத்தோட எண்ட் ஆஃப் டைமில் தான் அந்த அபிஜித்தில் இருப்போம், 12 மணிலேருந்து அந்த 2:30 மணி டைமு. அதுக்கப்புறம் திருவோணம் ஸ்டார்ட் ஆனால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணிலேருந்து ஒரு 6, 6:30 வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த நேரம்லாம் முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு ஆரம்பித்து மாலையில் ஒரு 6:30 7 வரைக்குமே உங்களுக்கு அபிஜித்து நேரமாக தான் இருக்கும். நட்சத்திரமாக அபிஜித் நேரமாக வந்து அந்த நம்ம நித்திய அபிஜித்துன்னு சொல்கிறோம் பாருங்க, பகல் உச்சி காலம், அந்த டைமிங்லேயே இந்த அபிஜித் திருநட்சத்திரம் சேர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால தான் அந்த டைமில் நம்ம மகாலட்சுமியை நம்ம ஒரு கலசத்துலேயோ இல்லை எப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ ஆவாகனம் பண்ணிங்கோ. அதுலேயும் அந்த உச்சிகாலம் சமயத்தில் சதுர்தசி திதி இருக்கிறதுனால நிச்சயமாக மஞ்சளில் வந்து பிள்ளையாரை பிடிச்சி அந்த பிள்ளையாரை பிடிக்கிறச்சி அவரை லக்ஷ்மி கணபதியாகவே பாவனை பண்ணி அவருக்கு ஒரு சிறிய உபசாரங்கள், உங்களால் முடிஞ்ச ஒரு வெத்தலை பார்க்காவது அட்லீஸ்ட் வைங்கப்பா, ஏதேனும் ஒன்று பண்ணிவிட்டு அவர்கிட்ட அனுமதி பெற்று மகாலட்சுமியை நீங்கள் ஆவாகனம் பண்ணுறது ரொம்ப மகா உத்தமமாக இருக்கும். இதில் ஒரு இன்னும் ஒரு பெரிய குறிப்பு, பொதுவாகவே இந்த ஆடி வெள்ளியில் ஒரு 3வது வாரம் சம்திங் அந்த ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு ஆடி வெள்ளியில் தான் அந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறது ஒரு வழக்கம். அதில் இந்த வாட்டி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய அனுகிரகம். அபிஜித் திரு நட்சத்திரத்துலேயே இந்த ஆடி வெள்ளி வரலட்சுமி விரதம் இருக்குது ஒன்று. இதில் ரொம்ப பெரிய விஷயம், மாலையில் வந்து உங்களுக்கு பௌர்ணமியும் வந்துடும். ரொம்ப ஹைலைட்டான விஷயங்க. பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர சோதரி அப்படின்ட்டு தான் மகாலட்சுமி சொல்லுவாங்க. சந்திர பகவானோட சகோதரி இல்லையா? ஸோ அதனால் அந்த பௌர்ணமி வேளையில் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி பௌர்ணமி ப்ளஸ் மாலையில் பார்த்தீங்கன்னா சிரவணம்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா அதுவும் சந்திர பகவானுக்குரியது. ரெண்டே ரெண்டு நட்சத்திரம் தான் திரு என்ற அடைமொழியோடு இருக்கும். அதில் ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். ஸோ அந்த திருன்றதே திருமகளை குறிக்கக்கூடிய ஒரு விசேஷமான வார்த்தை தானே. ஸோ அதனால் அந்த திருவோணமும் இருந்து பௌர்ணமியும் இருந்து அதில் வரலட்சுமி விரதமும் வந்ததுன்னா மகாலட்சுமி எப்படி வரமாட்டேன்ட்டு சொல்லுவாள் நம்ம வீட்டுக்கு. நம்ம ஸ்ரத்தையாக பூஜையை மட்டும் பண்ணியாச்சுன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் உள்ள நிறைய லக்ஷ்மியோட ஸ்லோகங்களெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா அன்றைக்கி முழுக்க பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வேலையாக இருக்குது பௌர்ணமி ப்ளஸ் சிரவணம் அப்படின்ட்டு. அதனால் இந்த சந்திர பகவானுக்குரிய ஒரு மொழின்னா அது தமிழ். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழில் உள்ள நிறைய மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகங்களெல்லாம் சொல்லி ஆராதனை பண்ணுங்க. அதனால் வேதம் சொல்லக்கூடாதான்ட்டு கேட்காதீங்க, வேதமும் சொல்லுங்கள் முடிஞ்சால். ஸ்ரீ சூக்தம், அப்புறம் இந்த நிறைய சின்ன சின்ன ஸ்லோகங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக கற்கண்டு சர்க்கரை பொங்கலை தான் வாத்தியார் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதை அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தானமும் பண்ணுங்க. அதுவும் ஒரு மகத்தான அனுகிரகத்தை நிச்சயமாக அம்பாளோட மகாலட்சுமியோட அனுகிரகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். ஓம்.